Tenth standard மேத்ஸில் மூணாவது பாடம் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாலு பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். பள்ளிகளுக்கிடையேயான ஒரு தடகள போட்டியில் மொத்த பரிசுகள் இருபத்தி நாலு கொண்ட தனிநபர் போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தாறு புள்ளிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதலிடம் பெறுபவருக்கு ஐந்து புள்ளிகளும், இரண்டாம் இடம் பெறுபவருக்கு மூன்று புள்ளிகளும், மூன்றாம் இடம் பெறுபவருக்கு ஒரு புள்ளியும் அளிக்கப்படும். மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்தவர்களின் எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம் எனில் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கையை காண்க. அதாவது பள்ளிகளுக்கிடையேயான தனிநபர் போட்டியில் மொத்த பரிசுகள் இருபத்தி நாலு, சரியா? மொத்த புள்ளிகள் ஐம்பத்தி ஆறு. முதல் பரிசு பெறுபவருக்கு அஞ்சு புள்ளி, ரெண்டாம் பரிசு பெறுபவருக்கு மூன்று புள்ளி, மூன்றாம் பரிசு பெறுபவருக்கு ஒரு புள்ளி, சரியா? அதே மாதிரி மூன்றாம் இடம் பெற்றவர்களோட எண்ணிக்கை முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்தவர்களோட எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம். அப்படின்னா முதல், இரண்டாம், மூன்றாம் இடம் பெற்றவர்களோட எண்ணிக்கையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிப்போமா? தீர்வு: முதலிடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க, இரண்டாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை ஒய் என்க, மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை இசட் என்க. சரியா? மொத்த பரிசுகள் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? இருபத்தி நாலு. அப்போ X plus Y plus Z எல்லாம் சேர்ந்து இருபத்தி நாலு பரிசுகள், சரியா? அதை தான் எழுதியிருக்காங்க. X plus Y plus Z equal to இருபத்தி நாலு. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கணும், சரியா? மொத்த புள்ளிகள் வந்து ஐம்பத்தி ஆறு, சரியாப்பா? அந்த புள்ளிகளை வந்து முதலிடம் பெறுபவருக்கு அஞ்சு புள்ளி கொடுக்குறாங்க. அப்படின்னா அஞ்சு இன்ட்டு எக்ஸ், அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டாம் இடம் பெறுபவருக்கு மூன்று புள்ளி கொடுக்குறாங்க. அப்போ மூன்று இன்ட்டு ஒய் மூன்று ஒய் ப்ளஸ் மூன்றாம் இடம் பெறுபவருக்கு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று இன்ட்டு இஜெட் இஜெட், சரியா? சீக்குவல் டு மொத்த புள்ளிகள் எத்தனை? ஐம்பத்தி ஆறு. இதை சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூன்றாம் இடம் பெற்றவர்களோட எண்ணிக்கை சீக்குவல் டு முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றவர்களோட எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம்னு கொடுத்துருக்காங்க, சரியா? அப்போ மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை சீக்குவல் டு முதல் ப்ளஸ் இரண்டாம் இடம் பெற்றவர்கள். அப்போ மூன்றாம் இடம் பெற்றவர்கள் எண்ணிக்கை என்னன்னு எடுத்திருக்கோம்? இஜெட் சீக்குவல் டு முதல் இடம் பெற்றவர்கள் எக்ஸ் ப்ளஸ் இரண்டாம் இடம் பெற்றவர்கள் ஒய், சரியா? இதை மாற்றி எழுதலாம்.
X plus y is equal to இஜெட்டுன்னு எழுதலாம். சரியா? அதையும் திருப்பி மாற்றி எழுதலாம். இந்த இஜெட் ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா மைனஸ் இஜெட்டுன்னு மாறும். சரியா? X plus y minus z equal to zero. இதை சமன்பாடு மூணுன்னு எடுத்துக்கணும். சரியாப்பா? இப்போது நமக்கு மூணு சமன்பாடு கிடச்சிருச்சு. இந்த மூணு சமன்பாடுமே மூன்று மாறிகளை கொண்டது. சரியா? இப்போ மூன்று மாறிகள் கொண்டதுங்கிறனால இந்த சமன்பாடுகளில் இருக்க ஏதாவது ஒரு மாறியை ஃபஸ்ட்டு வெளியேற்றணும். அப்படின்னா முதல் இரண்டு சமன்பாடை எடுத்து அந்த மாறிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இரண்டு சமன்பாடு மூன்றாவது சமன்பாடையும் முதல் அல்லது இரண்டாவது சமன்பாடை எடுத்து அதே மாறியை வெளியேற்றிட்டோன்னா ரெண்டு மாறிகள் கொண்ட சமன்பாடாக மாறும்.
வெளியே.
சரியாப்பா? இப்போ முதல் சமன்பாடை அப்படியே எழுதிக்கிறோம். X plus y plus z equal to இருபத்தி நாலு. அதுக்கடுத்து ரெண்டாவது சமன்பாடையும் அப்படியே எழுதிக்கிறோம். அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் மூணு y plus z equal to ஐம்பத்தி ஆறு. நீக்கல் முறையில் ஒரு மாறியை நீக்கணும்னா அந்த மாறியோட குணகம் ஒன்று போல் இருக்கணும். அதே மாதிரி குறியீடு வேறு மாதிரி இருக்கணும். இங்கே எதுக்கு குணகம் ஒன்றா இருக்குன்னு பார்த்தா இஜெட்டுக்கு ஒன்றா இருக்குது, ஆனால் குறியீடுகளும் ஒன்று போல் இருக்குது. அப்போ குறியீடை மாற்றணும். சரியா? அப்படின்னா இஜெட்டுக்கு மட்டும் மாற்றக்கூடாது, அந்த சமன்பாடு ஃபுல்லாத்துக்கும் மாற்றணும். சரியா? இப்போது ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு மாறிடும். ப்ளஸ் மூணு ஒய் மைனஸ் மூணு ஒய்னு மாறிடும். ப்ளஸ் இஜெட் மைனஸ் இஜெட்னு மாறிடும். அதே மாதிரி சீக்குவல் டு போட்டுட்டு ப்ளஸ் ஐம்பத்தாறு மைனஸ் ஐம்பத்தாறுன்னு மாறிடும். இப்போ ப்ளஸ் இஜெட்டும் மைனஸ் இஜெட்டும் அடியாயிரும். சரியா? மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே கூட்டி போட்டுற வேண்டியதுதான். எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு இருக்குது. இங்கே மைனஸ் தான் பெருசாக இருக்குது. அப்போ மைனஸ் அஞ்சு எக்ஸ்லேருந்து எக்ஸை கழித்து மைனஸ் குறியீடு போடணும். அப்போ அஞ்சு எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போச்சுன்னா நாலு எக்ஸ் மைனஸ் நாலு எக்ஸ். அதே மாதிரி ஒய்யிலையும் மைனஸ் உறுப்பு தான் பெருசாக இருக்குது. சரியா? மைனஸ் மூணு ஒய்லேருந்து ஒய்யை கழித்து ரெண்டு ஒய்னு கிடைக்கும். மைனஸ் உறுப்புங்கிறனால மைனஸ் ரெண்டு ஒய்னு எழுதணும். சரியா? சீக்குவல் டு மைனஸ் ஐம்பத்தாறுலேருந்து இருபத்தி நாலை கழிச்சோன்னா முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். மைனஸ் இருக்கிறனால மைனஸ் முப்பத்தி ரெண்டுன்னு எழுதணும். இதை சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்கணும். சரியாப்பா? அதுக்கடுத்து இந்த சமன்பாடுகளில் ஒன்றாவது சமன்பாடு அல்லது ரெண்டாவது சமன்பாடை எடுத்துக்கிட்டு மூணாவது சமன்பாடையும் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம முதல் சமன்பாடை எடுத்துக்கலாம். X plus y plus z equal to இருபத்தி நாலு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது சமன்பாடு X plus Y minus Z equal to ஜீரோவை எடுத்துக்கலாம். சரியா? எடுத்து கணக்கு செய்யலாம். ஒன்றாவது சமன்பாடை அப்படியே எழுதிடுறோம். X plus Y plus Z equal to இருபத்தி நாலு. மூணாவது சமன்பாடையை அப்படியே எழுதிடுறோம். X plus Y minus Z equal to zero. இப்போது நீக்கல் முறையில் நீக்கணும். அப்படின்னா இஜெட்டுங்கிற மாறிக்கு குணகம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், ஒன்று போல் இருக்குது. அதே மாதிரி குறியீடுகள் மாறி இருக்குது. அப்படின்னா ப்ளஸ் இஜெட்டும் மைனஸ் இஜெட்டும் அடியாயிரும். அப்புறமா மிச்சம் இருக்கிறதெல்லாம் கூட்டி போட்டணும். எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ரெண்டு எக்ஸ், ஒய் ப்ளஸ் ஒய் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு ப்ளஸ் ஜீரோ இருபத்தி நாலு. இதை சமன்பாடு அஞ்சுன்னு எடுத்துக்கிறோம். சரியா? நாலாவது சமன்பாடும் அஞ்சாவது சமன்பாடும் ரெண்டு மாறிகள் கொண்ட சமன்பாடாக மாறிடுச்சு. சரியா? இந்த ரெண்டு சமன்பாட்டிலேருந்து ஏதாவது ஒரு மாறியை நீக்கணும். சரியா? இப்போ நீக்கணும்னா நம்ம என்ன செய்யலாம்? ஒய்யை நீக்கிடலாம். சரியாப்பா? அப்போ நாலாவது சமன்பாடை அப்படியே எழுதுறீங்க. மைனஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அஞ்சாவது சமன்பாடையை அப்படியே எழுதுகிறோம். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. இப்போது ஒய்ங்கிற மாறியை நீக்கணும். அப்போ அதுக்கு குணகத்தை பார்க்குறோம், ஒன்று போல் இருக்குது. குறியீடுகளை பார்க்குறோம், ரெண்டு வேறு வேறு குறியீடில் இருக்குது. அப்போ ரொம்ப சிம்பிள், மைனஸ் ரெண்டு ஒய்யும் ப்ளஸ் ரெண்டு ஒய்யும் அடியாயிரும். மிச்சம் இருக்கிறதெல்லாம் அப்படியே கூட்டி போட்டுடணும். மைனஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ்னால் மைனஸ் தான் பெருசாக இருக்குது. அப்போ மைனஸ் நாலு எக்ஸ்லேருந்து ரெண்டு எக்ஸை கழித்து மைனஸ் ரெண்டு எக்ஸ்னு போட்டுடணும். சீக்குவல் டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலுனா மைனஸ் முப்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலை கழித்து மைனஸ் குறியீடை போட்டு மைனஸ் எட்டுன்னு எழுதிடணும். சரியா? மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எட்டு. இப்போது நமக்கு எக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா பெருக்கல்ல இருக்க மைனஸ் ரெண்டு ஆப்போசிட் சைடுக்கு வர்றப்ப வகுத்தல்ல மாறிடும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எட்டு பை மைனஸ் ரெண்டு. ஃபஸ்ட்டு மைனஸும் மைனஸும் அடியாயிரும். அதுக்கப்புறமா ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. இப்போது எக்ஸ் ஈக்குவல் டு நாலுங்கிறத ரெண்டு மாறிகள் கொண்ட சமன்பாட்டில் பிரதியிடணும். நாலாவது சமன்பாடு இல்லாட்டா அஞ்சாவது சமன்பாட்டில் பிரதியிடலாம். இப்போது நமக்கு அஞ்சாவது சமன்பாடு கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. அதனால் அஞ்சாவது சமன்பாட்டில் பிரதியிட்டால் கரெக்டாக இருக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு நாலு என்பதை சமன்பாடு ஐந்தில் பிரதியிட. சமன்பாடு அஞ்சு என்னது? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. அப்போ ரெண்டு இன்ட்டு நாலு ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. ஈர்னாங்க எட்டு. சரியா? எட்டு ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. இப்போது ப்ளஸ் எட்டு ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா மைனஸ் எட்டுன்னு மாறும். சரியா?
ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மைனஸ் எட்டு. ரெண்டு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலுலேருந்து எட்டு போச்சுன்னா பதினாறு. இப்போ நமக்கு ஒய் மட்டும் வேணும். பெருக்கல்ல இருக்க ரெண்டு ஆப்போசிட் சைடுக்கு வந்துச்சுன்னா வகுத்தல்ல மாறும். ஒய் ஈக்குவல் டு பதினாறு பை ரெண்டு. அடிச்சு கொடுத்தோன்னா ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ ஒய் ஈக்குவல் டு எட்டு. நமக்கு எக்ஸோட மதிப்பும் கிடச்சிருச்சு, ஒய்யோட மதிப்பும் கிடச்சிருச்சு. எக்ஸ் ஒய் மதிப்புகளை மூன்று மாறிகள் கொண்ட சமன்பாடுகளில் பிரதியிடணும். ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு சமன்பாட்டில் ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். நம்ம சமன்பாடு ஒன்றில் பிரதியிடுவோம். சரியா? எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, ஒய் ஈக்குவல் டு எட்டு என்பதை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சமன்பாடு ஒன்று என்னப்பா? X plus Y plus Z equal to இருபத்தி நாலு. எக்ஸோட மதிப்பு நாலு ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு எட்டு ப்ளஸ் இஜெட் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. நாலு ப்ளஸ் எட்டு என்னப்பா கிடைக்கும்? பன்னெண்டு. பன்னெண்டு ப்ளஸ் இஜெட் ஈக்குவல் டு இருபத்தி நாலு. இங்கே ப்ளஸ் பன்னெண்டு ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா மைனஸ் பன்னெண்டுன்னு மாறும். சரியா? இஜெட் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மைனஸ் பன்னெண்டு. அப்போ என்ன கிடைக்கும்? பன்னெண்டு கிடைக்கும். இஜெட் ஈக்குவல் டு பன்னெண்டு. எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம் நாலு, ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம் எட்டு, இஜெட்டோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம் பன்னெண்டு. எக்ஸ்ன்னா நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? முதல் பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். தேர்ஃபோர் முதல் பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. இரண்டாம் பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையை என்னென்னு எடுத்திருக்கோம்? ஒய்ன்னு எடுத்திருக்கோம். ஒய் ஈக்குவல் டு எட்டு. மூன்றாம் பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையை என்னென்னு எடுத்திருக்கோம்? இஜெட்டுன்னு எடுத்திருக்கோம். அப்போ இஜெட் ஈக்குவல் டு பன்னெண்டு. கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. சரியாப்பா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.